எல்லாம் பயந்தாங்க. ஒரு கரண்ட் பாக்ஸில் வந்து ஒரு உடலை வச்சோன்னா ஆகும், சப்போஸ் கரண்ட் ஷாக் அடிச்சு எரிஞ்சு போச்சுன்னா ஆகும், அந்த மாதிரிலாம் இது பண்ண அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி எல்லாம் பண்ண. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் இல்லாமல் ஒரு ஒரு வீட்டில் ஒரு டெத்துன்னா அந்த வீட்டில் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் இல்லாமல் அந்த டெத்து ஃபுல்ஃபில் ஆகாது. மேடம், அது சொல்லப்போனால் திருப்பி வரக்கூடாது, அது ஒரு கொடூரமான நேரம் அது. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய டீம் வந்து மொத்தம் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. எட்டு ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டோட மிஸ் இருக்காது. இறக்க முடியாது, யாரும் ஹெல்ப்பு வர மாட்டாங்க. எங்கள் ஆளுங்க பிபி கிட் போட்டு, பேஷண்ட்டு பிபி கிட் போட்டு, அவங்களுக்கு ஸ்லைடர்னு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது, அந்த எக்யூப்மெண்ட்லாம் வச்சு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே இறக்கி நிறைய பேஷண்ட் காப்பாற்றணும்.
முக்கியமா டாக்டர் கருணாநிதி அவர்களுடைய இறுதி சடங்கு எப்படி நடந்துச்சு சார்?
கிட்டேருந்து ஐசியூலேருந்து அந்த ஃபுல்லாக ச ஃப்ரீசர் பாக்ஸில் பூவோடு தான் ஒரு ஷிஃப்ட்டே பண்ணேன். கொண்டாந்து அங்கேருந்து Gopalapuram, Gopalapuram to Oliver road, Oliver road to raw Rajachaal, Rajachaal to இது பண்ணுற வரைக்கும் கம்ப்ளீட்டாக இருந்தேன்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய இறுதி நிமிடங்களையும் நீங்க இருந்திருக்கீங்க. அந்த மெமரிஸை பத்தி சொல்ல முடியுமா சார்?
இன்றைக்கி ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா அது காரணம் அவர் தான் காரணம். ஏன்னா அன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டூ டேஸ்க்கு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு கால் வந்தது. ஐசியூலேருந்து பிக்கப் பண்ணி அவரை கொண்டு வர வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை எண்ணெயே கண்ணீர் அழுத மாதிரி அங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போக் ரோடு இருக்குன்னா வீட்டு வரைக்கும் ஃபுல்லாக டிஸ்லிங் தான் எல்லாமே. ஒரு கிட்டத்தட்ட டி நகர் போக் ரோட்லேருந்து பெசன்ட் நகர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹவர்ஸ் ஆச்சு. அப்போல்லாம் வெளியே வரோம். ஒரு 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 அவருடைய கட்சிக்கார் ஒருத்தர், அம்மா நீயே போயிட்ட, நானும் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டு என் வண்டியில் வந்தார். நல்ல காலம் கூட அந்த போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. இல்லைன்னா அன்றைக்கி ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கும். இது ஃப்ரீசர் பாக்ஸ்னால் வந்து அவங்க அந்த அம்மா கொஞ்சம் இது பண்ணல, வெயிட் ஆகிட்டு கால் வந்து கொஞ்சம் பெண்டட மாதிரி ஆகிடுச்சு. அதுதான் அம்மா கால் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. நல்ல கொரோனா பீரியடு, எல்லோரும் பயந்தாங்க. பட் ஆனால் ஜனங்க யாரும் அவருடைய ஃபேன்ஸ் யாருமே பயப்படல. நீ எங்களை மாதிரி டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் டிரைவ் பண்ணுறேன்னா அவர் தான் துணை. கேசட் அந்த காலத்தில் சாதா கேசட்லாம் போட்டு பென்சிலை இது பண்ணிட்டு போட்டு கொண்டு போவோம். அந்த மாதிரி ஆள். ஒரு சின்ன குழந்தை நான் வந்து எனக்கு இந்த நான் பார்த்தே ஆகணும் நான் பார்த்தே ஆகணுன்ற மாதிரி ஒரு அடம் பிடிச்சி வண்டியை போகிற வண்டியை நிப்பாட்டி ஏ வண்டிக்குள்ளே ஏறி அவர் மேலே ஒரு க ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுக்கு ஒரு மாலை ஒன்று போட அஞ்சலி செலுத்தி அப்போ தான் வழியை விட்டாங்க. இல்லைன்னா அவங்க குறுக்க வந்துடுவாங்க பொழுது. அதே மாதிரி விவேக் சார் இன்றைக்கி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அவருடைய உழைப்புக்கேற்ற கடவுள் கொடுத்த வர மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ வச்சுருந்தாங்க. எல்லோரும் மாலை தான் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் இவருடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ஒன் லேக் ட்ரீ நான் பண்ணுறன்ற மாதிரி அவங்க ஒரு இது பண்ணி ட்ரீயோடு இருந்தாங்க. அது டைட்டில் வந்து அவங்க தான் கொடுத்தாங்க, இந்தியாவின் ஆம்புலன்ஸ் மனிதராக சொல்லிட்டு.
உங்க அப்பாவால தான் இந்த ஜேர்னியே ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அதோட இனிஷியேட்டிவ் எப்படி இருந்துச்சு சார்?
ஃபாதர் பேசிக்கலி ஒரு டாக்ஸி டிரைவர். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் செவன்ட்டி எயிட்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்லாம் கிடையாது. அப்படியே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். பட் அது அந்த ஃபெசிலிட்டி அந்த அளவுக்கு ஒன்றும் இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா டாக்ஸி தான். உடஞ்ச கால் உடஞ்ச பேஷண்ட்டை வந்து பெட்ஷீட்டில் வச்சு பண்ணுவோம். அப்போ சின்ன கிராக் கூட பெரிய கிராக்காக மாறும். அதே சமயத்தில் இறந்தவங்களை கொண்டு போகிறோம்னா ஒரு டிக்கியில் சீட்டில் போட்டு கொண்டு போகணும். இங்கேருந்து ஒரு நூறு நூறு கிலோமீட்டர் போகிறதுல அப்போல்லாம் வந்து ஸ்பீட் வெஹிக்கிள் வெஹிக்கிள் இருக்குது. இப்போ நூறு கிலோமீட்டர் வந்து ஒன்றரை ஹவரில் போகலாம். இப்போ மினிமம் ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அந்த ஃபோர் ஹவர்ஸில் போனால் அவங்களாம் ஃப்ரீஸ் ஆகிடுவாங்க. அப்படியே உட்காந்து ஸ்டேஜ்லேயே இல்லை டிக்கியில் வந்து சுருக்கின மாதிரி இது கொண்டு போகணும், அதே மாதிரி ஆகிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்து இது இது வந்து இதுக்கு ஏதாவது நம்ம ஒரு ஆல்ரெடி இது பண்ணோம்னா ஒரு ஓக்ஸ் வேகன், பழைய ஒரு ஓக்ஸ் வேகன் செகண்ட் ஹேண்டில் வாங்கி ஒரு ஆம்புலன்ஸை இது பண்ணி அது மல்டி பர்பஸ், வேறு வழி இல்லை. அதனால் அதே ஆம்புலன் வெஹிக்கிள் ஆம்புலன்ஸாக யூஸ் பண்ணோம். அதே ஆம்புலன்ஸை இதுக்கும் ரெண்டுத்துக்கும் மல்டி யூஸ் பண்ணப்போம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. அட்வான்ஸ் அது டெக்னாலஜியே வேறு, இது டெக்னாலஜி வேறு, நேமும் வேறு. ஆம்புலன்ஸ்னால் ஃப்ளைங் ஸ்குவாடு, அதே சமயத்தில் இறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ஹோமேஜ்.
இங்க இருக்க போட்டோஸ்லாம் பார்க்கும்போதே தெரியுது, எல்லாரோட வாழ்க்கையோட கடைசி நேரத்துல உங்களோட பங்களிப்பு ரொம்ப அதிகமா இருந்திருக்கு அப்படின்னு. முக்கியமா டாக்டர் கருணாநிதி அவர்களோட இறுதி சடங்கு எப்படி நடந்துச்சு சார்?
எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது இது மாதிரி ஆம்புலன்ஸ் இமீடியட் பண்ணிங்க, யாருன்னு சொல்லலை முதல்ல. அப்புறம் கொஞ்சம் வந்து நீங்கள் காவேரி நம்ம தான் கொஞ்சம் விஐபி, நீங்கள் பார்த்துங்க எல்லாம் இது பண்ணும்போது தான் சரி சின்ன டவுட்டு. வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நியூஸ் வந்துடுச்சு கலைஞர் தான் சொல்லிட்டு. இங்கேயே நம்ம பச்சைவாஸ் தாண்டும் போது ஒரு பூக்கடையில் ஒரு நிறைய ஒரு ஒரு மூட்டை பூ வாங்கிட்டேன் அப்படியே. எனக்கு கலைஞர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் போயிட்டு கிட்டேருந்து ஐசியூலேருந்து அந்த ஃபுல்லாக ச ஃப்ரீசர் பாக்ஸில் பூவோடு தான் ஒரு ஷிஃப்ட்டே பண்ணேன். கொண்டாந்து அங்கேருந்து Gopalapuram, Gopalapuram to Oliver road, Oliver road to raw Rajaji, Rajaji to இது பண்ணுற வரைக்கும் கம்ப்ளீட்டாக இருந்தேன். அதே மாதிரி அவருக்கு பீச்சில் கொடுக்குற லேண்ட் பிரச்சனை இருந்தது. ரெண்டு இடத்துல வைக்க சொன்னாங்க. ஒரு இடம் ராஜாஜா ராஜாஜி மண்டபம், ஒரு வந்து அண்ணா ஸ்கொயரில். அப்புறம் லாஸ்ட்டில் அண்ணா ஸ்கொயர்லேயே முடிச்சிட்டாங்க. பிடபிள்யூடி கூட பண்ணாங்க. நாங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணி முடிச்சு விட்டோம் எல்லாமே.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய இறுதி நிமிடங்களையும் நீங்க இருந்திருக்கீங்க. அந்த மெமரிஸை பத்தி சொல்ல முடியுமா சார்?
இன்றைக்கி ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா அது காரணம் அவர் தான் காரணம். நான் தொண்ணூத்தாறில் பேட்டர்ன் பண்ணி டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணேன். எனக்கு நைன்டி நைன்லாம் கொடுத்தாங்க, பேட்டர்னாக கொடுத்தாங்க. பட்டு அந்த ஃப்ரீசர் பாக்ஸுன்னு ஒரு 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 பொருள் இருக்குன்னு சொல்கிறது யாரால் அது இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா அது செவாலியே சிவாஜியால் தான் தெரிஞ்சதுன்னா. ஏன்னா அன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டூ டேஸ்க்கு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு கால் வந்தது.
என் பக்கத்தில் பிரபு நிற்கிறாரு, ஆக்டர் பிரபு நிற்கிறாரு, சரணு. நான் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பணம் தூக்கி அந்த அந்த நூறுக்கு எப்படி இவ்வளோ கால் வருது. நான் உடனே சார் இப்போ இது மாதிரி விஐபி பேசுகிறாங்க சார், இதை அவர்கிட்ட கொடுப்பேன். அவங்க பண்ணுறது வந்து வண்டியில் இருக்கிற இப்போ பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்கும், டிவியில் லைவ் ஆகின்னு இருக்கு. அதை பார்த்து எல்லாமே அந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சுட்டு இருக்காங்க. நான் அது கொடுக்க அவர் வார்த்தை கேட்டே கேட்டார், என்ன எப்படி தம்பி உனக்கு மாதிரி இவ்வளோ ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு. இல்லை சார் லைவில் போயிட்டு இருக்கு, இந்த ஃபோன் நம்பரை பார்த்து பாக்ஸில் இருக்கிற ஃபோன் நம்பரை பார்த்து ஃபோன் பண்ணுறாங்க உங்களுக்கு கண்டோலன்ஸ் மெசேஜ் சொல்கிறதுக்கு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஐசியூலேருந்து பிக்கப் பண்ணி அவரை கொண்டு வர வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை எண்ணெயே கண்ணீர் அழுத மாதிரி அங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போக் ரோடு இருக்குன்னா வீட்டு வரைக்கும் ஃபுல்லாக டிஸ்லிங் தான். டிஸ்லிங்னா மழையும் இல்லை, இதுவாகவும் இல்லை, சரியான அது வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவத்தில் அது ஒரு பெரிய அனுபவம். அது
அந்த போட்டோஸ்ல இருக்க மூமெண்ட் பத்தி சொல்ல முடியுமா சார்? எல்லா தமிழ் ஆக்டர்ஸுமே அதுல இருக்காங்க. அங்க என்ன கான்வர்சேஷன் நடந்துச்சு? captain vijayakanth வேற அதுல இருக்காரு. சோ அந்த மெமரிஸ் சொல்ல முடியுமா?
அவருக்கு அந்த தனியாக ஒரு வாகனத்தை வந்து அலங்கரித்து அவருக்கு வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இது எல்லாருடைய நடிகர் சங்கத்தோட சங்கத்தோட பங்களிப்பு தான் முக்கியம். அதில் என்னுடைய பங்களிப்பு என்னோடய பாக்ஸ் மட்டும் கூட ஜெனரேட்டர் வச்சுருந்தா அதெல்லாம் நான் பண்ணேன். மிச்சம் வந்து எல்லாமே பண்ணது அவங்க தான். அவர் கூட வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் போட்டாப்படி போட்டாங்க. அந்த லாரியில் வர்றதுக்கு அந்த வெயில் பண்ணி பார்த்து வெயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ரெண்டு நூற்றி மூணு டிகிரி இருக்கும். எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட டி நகர் போக் ரோட்லேருந்து பெசன்ட் நகர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹவர்ஸ் ஆச்சு. பன்னெண்டு ரூபாய் அறுபத்தொரு நினைக்கிறேன். அவங்களும் நான் தான் பண்ணேன். பட் அந்த அம்மா வந்து இதில் கிரீன்வேஸ் ரோட்டில் ஒரு வீல் சேரில் உட்காந்து வந்து அவருக்கு மாலை போடணும் வெயிட் பண்ணியிருந்தாங்க வர வரைக்கும். அந்த நான் கிராஸ் பண்ணும்போது நின்று அவர் மாலை போட்டதை அமுச்சு விட்டாங்க. அந்த மாதிரி அவருடைய இது பார்த்திங்கன்னா ஒரு எல்லா அரசியல் தலைவர் வராங்கன்னா அது ஒரு அனுபவம். ஒரு வேறு மாதிரி ஆள் வராங்கன்னா அவர் ஒரு ஒரு நடிகருக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவருடைய ஆர்டர், கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான் அவர். ரியலாகவே அவர் பெரிய ம இது சிரிப்பிலுக்கு ஒரு இழப்பு தான்.
இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா மேமோட இறுதி சடங்கும் நடந்துச்சு. அதை பத்தி அங்க நடந்த விஷயங்களை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
அவங்களும் சொல்லணும்னா அது ஒரு இன்னும் இன்னொரு ஸ்டோரி அது. அதே மாதிரி தான் அவங்க அவங்களும் அப்போலோ ஐசியூலேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு கொண்டு வரோம், நேராக போலீஸ்காரனு கொண்டு போகிறோம். ஒரு ஒருத்தர் அது அதுவும் அப்போலோ தான். அப்போலோ வெளியே வரோம். ஒரு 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 அவருடைய கட்சிக்கார் ஒருத்தர், அம்மா நீயே போயிட்ட நானும் உன் கூட வரேன்னு சொல்லிட்டு என் வண்டியில் வந்தார். நல்ல காலம் கூட அந்த போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. இல்லைன்னா அன்றைக்கி ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கோம் வாசல்லையே, அப்போலோ வாசல்லையே. அதுலேருந்து போலீஸ் ஃபுல்லாக ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்க. நான் பவரில் இருந்தாங்க. கலைஞர் பண்ணும்போது கலைஞர் பவரில் இல்லை, அதனால் கொஞ்சம் ரொம்ப கன்ஜஸ்ட் ஆகி ஒரு மாதிரி நான் ஓட்டல வண்டியே கோபால காவேரி ஹாஸ்பிட்டல்லேருந்து மக்களே டோ பண்ணி போயிட்டாங்க, வண்டி தள்ளின போயிட்டாங்க கோபாலபுரத்துக்கு. பட் இவங்களும் வந்து போலீஸ் ஃபுல்லாக ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்க, நல்லா பண்ணாங்க, எல்லாம் இது பண்ணி கொண்டு போய் வச்சாங்க. அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இஷ்யூ கால் இல்லாமல் இருக்க இஷ்யூலாம் வந்து காரணம் அந்த வெயில் ஓப்பனில் வச்சாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மூங்கில் ஸ்ட்ரெச்சரில் வச்சு அவங்க பாடியை வந்து டைட் பண்ணிட்டு வச்சிட்டாங்கன்னா ராஜாவில் நிற்கும், அப்படி ஸ்டே ஸ்டைல் நிற்கும். இது ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் வந்து அவங்க அந்த அம்மா கொஞ்சம் இது பண்ணல, வெயிட் ஆகிட்டு கால் வந்து கொஞ்சம் பெண்டட மாதிரி ஆகிடுச்சு. அதுதான் அம்மா கால் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதை வந்து தலையிலேருந்து உள்ளங்கால இது கால் வரைக்கும் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை, நமக்கு எல்லாம் பக்காவாக இருந்தது.
எஸ்பிபி சார் அவரோட இறப்பு கூட ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்துச்சு. அந்த நேரத்துல நடந்த மெமரிஸ் பத்தி, அங்க நீங்க பண்ண விஷயங்களை பத்தி எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க முடியுமா சார்?
எஸ்பிபியும் ஈக்குவல் டு Sivaji சார் மாதிரி தான். அங்கேருந்து அவரை பிக்கப் பண்ணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அது நல்ல கொரோனா பீரியடு, எல்லாரும் பயந்தாங்க. பட் ஆனால் ஜனங்க யாரும் அவருடைய ஃபேன்ஸ் யாருமே பயப்படல. நீ எங்களை மாதிரி டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் டிரைவ் பண்ணுறேன்னா அவர் தான் துணை. கேசட் அந்த காலத்தில் சாதா கேசட்லாம் போட்டு பென்சிலை இது பண்ணிட்டு போட்டு கொண்டு போவோம். அந்த மாதிரி ஆள். அவருடைய இழப்பு வந்து அது அவருக்கும் அந்த சிவாஜி சாருக்கு எவ்வளோ ஒரு தெய்வத்தை பண்ணி நம்ம தாலாட்டி தூங்க வைக்கிற மாதிரி என் கையால் வச்சு அவரும் தூங்க வச்சு எடுத்துன்னு போயிட்டு தாமரை பார்க்குற வரைக்கும் கிட்ட இருந்தெல்லாம் பண்ணி கொடுத்தாரு. ஜனங்களுடைய எதிர்பார்ப்பு. ஒரு அம்மா வந்து கொரட்டூரில் கொளத்தூர் கிராஸ் ஆகுது வண்டி, இந்த சி வயசு அவங்களுக்கு எப்படி ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். ஒரு சின்ன குழந்தை நான் வந்து எனக்கு இந்த நான் பார்த்தே ஆகணும் நான் பார்த்தே ஆகணுன்ற மாதிரி ஒரு அடம் பிடிச்சி வண்டியை போகிற வண்டியை நிப்பாட்டி ஏ வண்டிக்குள்ளே ஏறி அவர் மேலே ஒரு க ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுக்கு ஒரு மாலை ஒன்று போட அஞ்சலி செலுத்தி அப்போ தான் வழியை விட்டாங்க. இல்லைன்னா அவங்க குறுக்க வந்துடுவாங்க பொழுது. அந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலமாதி அந்த திருநங்கைகள் ஒரு கேங்கு என்ன கிட்டத்தட்ட போலீஸ் முன்னே போயிடுச்சு, எல்லாமே போயிட்டாங்க. நான் மட்டும் வண்டி தனியாக மாட்டிக்கிட்டாங்க. என்ன ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு வண்டி விடல. அவர் சுற்றி பாட்டு, போலீஸ் வந்தாலும் திருப்பி போலீஸ் வண்டி வரலன்னு சொல்லிட்டு வராங்க திருப்பி, அப்பவும் விடல. கூட எஸ்பி சார் இருந்தாலும் வண்டி வண்டிக்குள்ளே தான் உட்காந்துருக்காரு. அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்படி தான் விட்டாங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒவ்வொரு விஐபிஸுக்கும் ஒரு ஒரு தனி ஒரு ஸ்டோரியாக சொல்லலாம். அதே மாதிரி விவேக் சார் இன்றைக்கி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அவருடைய உழைப்புக்கேற்ற கடவுள் கொடுத்த வர மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ வச்சுருந்தாங்க. எல்லோரும் மாலை தான் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் இவருடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ஒன் லேக் ட்ரீ நான் பண்ணுன்ற மாதிரி அவங்க ஒரு இது பண்ணி ட்ரீயோடு இருந்தாங்க. அது அது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அது
இந்த ஐஸ் பாக்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் தமிழ்நாட்டுக்கு வரும்போது ரொம்பவே புதுசா இருந்திருக்கும்ல, அந்த ப்ராசஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு என்ன நம்ம நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ் பாரை வச்சுட்டு இந்த இந்த ஆள் இருக்குன்னா அந்த பாரில் நடுவில் ஒரு ஐஸ் பார் வச்சுருவோம். அது மாதிரி தான் அவங்கள படுக்க வைப்போம். பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் பார் கரையாத வரைக்கும் அந்த இது சில்னஸ் இருக்கும். ஆனால் ஓப்பனில் வந்து டிகம்போஸ் ஆகும். மிச்சம்லாம் உங்களுக்கு பார்த்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஆகும் அந்த ஸ்மெல்லை போகிறதுக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் வச்சுட்டு அந்த ஒரு ஒரு எடு முடிச்சுட்டு ஒரு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸில் அந்த சுவடை தெரியாது, இருக்கிற இது கூட தெரியாது. அதுதான் ஃப்ரீசர் பாக்ஸ். இப்போ இதுக்கு அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சுட்டோன்னா சார் ஸ்டார்டிங் ஒரு மினிமம் வந்து ஒரு ஒன் இயருக்கு யாரும் வந்து அக்செப்ட் பண்ணல. இதை எல்லாம் பயந்தாங்க. ஒரு கரண்ட் பாக்ஸில் வந்து ஒரு உடலை வச்சோன்னா ஆகும், சப்போஸ் கரண்ட் ஷாக் அடிச்சு எரிஞ்சு போச்சுன்னா ஆகும்.
அந்த மாதிரிலாம் இது பண்ண அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி எல்லாம் பண்ணது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் இல்லாமல் ஒரு ஒரு வீட்டில் ஒரு டெத்துன்னா அந்த வீட்டில் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் இல்லாமல் அந்த டெத்து ஃபுல்ஃபில் ஆகாது. அந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கோம் அந்த ஃப்ரீசர் பாக்ஸை. Up to ten to fifteen days வரைக்கும் ஃப்ரீசர் பாக்ஸில் வைக்கலாம், பவர் மட்டும் கரெக்டாக இருந்தால்.
இவ்ளோ பேரோட இறுதி சடங்குல நீங்க இருந்திருக்கீங்க. அதுல ஸ்பெசிஃபிக்கா உங்களை பர்சனலா அஃபெக்ட் பண்ண இன்சிடென்ட் பத்தி சொல்ல முடியுமா சார்?
த்ரீ மந்த்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ இயர்ஸ் ஒரு லேடி வந்தாங்க. அவங்க வந்து சிலோன், அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க. அந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவும் அவரும் இருந்திருக்காங்க. அந்த அம்மா அவரை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலில் கொலாப்ஸ் ஆகிட்டார். கீழே அயன் பண்ணுற பையன் தான் அவங்க இருக்காங்க. அவங்க சிலோனால யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லை. ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு சொன்னாங்க, அந்த மாதிரி இருந்துட்டாங்க. நீங்கள் வந்து சிலோ அவங்க ரெண்டு டாக்டரை வந்து ரெண்டு டாக்டரு ரெண்டு டாக்டர் கனடாவில் இருக்காங்க. அவங்க வரதுக்கு ஒரு மினிமம் த்ரீ ஃபோர் டேஸ் ஆகும். அது வரைக்கும் உங்களை இது பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுங்கன்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் கொண்டாந்து இது பண்ணி பாடியை வந்து ஸ்டோர் பண்ணிட்டு ஃபோர் டேஸ் ஆச்சு, five days, six days, seven days ஆச்சு. செவன் டேஸ் மேலே வந்து ஒரு இது வந்து எம்பாம் பண்ணாமல் வச்சா ரொம்ப கஷ்டம். என்னதான் ஃப்ரீஸ் பண்ண விட கொஞ்சம் கஷ்டம். அதில் கூப்பிட்டு கேட்குறேன், அந்த மாதிரி திருப்பி வந்தாங்க எங்கள் ஆஃபீஸுக்கு. அவங்க வரதே வந்து அழுதுன்னு வராங்க. அந்த இதில் வந்து இங்கே ஏறி வரது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. உட்கார வச்சு காஃபிலாம் கொடுத்துட்டு நாங்கள் சொல்கிறாங்க வராங்களான்னு சொல்லிட்டு. நான் டெய்லி ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு எட்டாவது நாள் லாஸ்ட்டாக வந்து பார்த்துட்டு என்னென்னா அவங்க இங்கேருந்து ஃபோன் பண்ண சொன்னாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணோன்னு ஃபோன் பண்ணி நான் வாங்கி பேசினேன் அவங்கக்கிட்ட. அவங்க வெறும் சிம்பிளாக வந்து அந்த ஒரு அப்பாவுடைய இறப்பு எவ்வளோ பெரிய இழப்புன்னு அவங்களுக்கு புரிஞ்சிக்காமல் சிம்பிளாக ஒரே வார்த்தை, நீங்கள் ஃப்ளைங் ஸ்குவாட் தானே, நீங்கள் உங்களை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களே அவங்கள எரிச்சிடுங்க, எரிச்சிட்டு அவங்களை வீடியோ அனுப்பிச்சி விட்ருங்க, இங்கெல்லாம் அதான் பண்ணுறாங்க. இன்னும் வெரி சிம்பிளாக சொல்லிட்டாங்க. எனக்கு அதை உள்வாங்கினதை பார்த்தீங்கன்னா எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி நான் சொன்னேன்னா இந்த மாதிரி எதாவது ஆகிட்டோம் வச்சுங்க, பொண்ணுங்க வர வருவாங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்ற ஒரு ஸ்டேஜ் போயிட்டு அவங்க பயந்தது வந்துன்னு கேட்டால் நான் அவங்கள பார்த்து பயப்படுறேன். இப்போ நான் அந்த வார்த்தையை சொன்னோம்னா அந்த கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு பொண்ணுங்களே வரலன்ற ஸ்டேஜில் என்னும் போது ஆகும்னா இவனா அவன் சொல்லிட்டு கொஞ்சம் தான் அவங்கள ஆசுவாசப்படுத்தி, இல்லைங்க அங்கே விசா ப்ராப்ளம் ஏதோ இருக்குது, அங்கே இது நடைமுறை ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு பேசி ஈஸி அப்படின்னு மட்டும் இல்லைங்க நம்மளே பண்ணால் என்ன அர்த்தம், என்ன பண்ணலாம் நீங்கள், இல்லை வந்துடுவாங்க, இல்லை அவங்க வந்து ஏதோ பிரச்சனை அங்கே இருக்குது, இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகுமா, இதெல்லாம் தாங்காது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் முடியுமா நாங்கள் முடியும்னா அப்புறம் கூப்பிட்டு போயிட்டு அவங்கள கிரிமேஷன் பண்ணி அஸ்தியை கொண்டு போய்ட்டு பூஜை பண்ணி அஸ்தியை கடலை கரைச்சிட்டு அவங்கள கொண்டாந்து விட்ட உடனே அவங்க அவ்வளோ பெரிய ஒரு வயசானவங்க விட்டால் என் காலிலே விழுந்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களால நம்பவே முடியல. பொண்ணு அப்போ தான் சொன்னாங்க, இல்லைங்க பொண்ணுங்க வந்து வீடியோ அனுப்பிச்சு சொல்லிட்டாங்க, வீடியோ எடுத்துட்டேன், லைவ் வீடியோ எடுத்து அவங்களுக்கு கூட வாட்ஸ்அப்பில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்டு ரொம்ப thanks சிம்பிளாக சொல்லிட்டாங்க. இந்த ஒரு தாயோட உள்ள அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்குன்றது அவங்க அந்தந்த அந்த ஒரு சின்ன ஒரு இது கூட இல்லை அவங்களுக்கு. சிம்பிளாக தேங்க்ஸுங்க, உங்கள் சர்வீஸ் பெட்டர், எனக்கு கிடச்ச கிரெடிட் அவ்வளோதான். ஏன்னா என்னுடைய இது அவ்வளோதான், நான் என்ன பண்ண முடியும் அவங்கள. ஆனால் அவங்க ஃபீலிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வார்த்தை அவங்க வரமாட்டாங்கன்னு சொன்ன பிறகு அந்த எல்லாம் எரிச்சி முடிச்ச பிறகு சொன்ன அந்த வார்த்தையை அவங்க ஃபோனில் சொன்னது நான் இந்த ஸ்டெப் எடுத்தேன், கோச்சிக்காதீங்க, அவங்க வரல, வீடியோ அனுப்ப சொல்லியிருக்காங்க, வீடியோ அனுப்பிச்சாச்சு, இனிமேல் நீங்கள் பார்த்துங்க, நீங்களாச்சு உங்கள் பொண்ணாச்சு. அது வந்து ஒரு எப்படின்னு சொல்லிட்டா லைஃப்பில் மறக்கவே முடியாது. நம்ம என்னதான் எவ்வளோ பெரிய இருந்தால் இருந்தால் பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட நம்ம அந்த ஒரு எந்த வேலையை விட்டு வந்துடுறோம்.
பெத்த த தகப்பனுக்கே வர முடியாமல் சிம்பிளாக நீங்கள் பண்ணிட்டு வீடியோ அமைச்சிருக்கன்ற கல்ச்சர் எப்படி மாறி போச்சு இன்றைக்கி. அது ஒரு பெரிய இன்சிடென்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ட்ரெண்ட் என்னென்னு கேட்டால், ஒரு ஃப்ளாட் இருக்குது, ஒரு பத்து ஃப்ளா பத்து அலாட் இருக்காங்க. ஒரு வீட்டில் வந்து பத்து அலாட்டில் ஒரு வீட்டில் வந்து ஏதோ ஒரு டெத் ஆகிடுது. நேற்று இன்றைக்கி ஒரு நாலு மணிக்கு டெத் ஆகுதுன்னா மறுநாள் காலைல ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு மேலே நீங்கள் ஒரு நாள் வரணும்னா சார் நீங்கள் வந்து மா மார்ச்சில் கொண்டு போய் வச்சுருங்க, இங்கே பத்து பேர் வீட்டில் பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் பண்ணோம், ஸ்கூல் போனோம், நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். இல்லைங்க நாளைக்கு வந்து எடுத்துறாங்கன்னா முடியாதுங்க. நேற்று வரைக்கும் ஒரே செக்ரட்டரி ஒரு என்ன சொல்கிறது அசோசியேஷனில் ஒன்றாந்தவங்க அந்த ஒரு சின்ன விஷயம் சண்டை போட்ட இன்சிடென்ட் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த வழி தெரியும். நாங்கள் அந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், அவங்கள பிக்கப் பண்ணி கொண்டாந்து ஸ்டோரேஜ் பண்ணி ரெண்டு நாள் படுத்து திருப்பி கொண்டு போய் வைக்கிறோம். இப்போ நம்ம கல்ச்சர் என்ன சொல்கிறாங்க, வீட்டிலேருந்து அவங்க அவர் ஆத்மா வழியை கொண்டு கொண்டு வந்துட்டு திருப்பி வீட்டுக்கு போடான்றாங்க. இதெல்லாம் இப்போ கல அந்த ட்ரெண்டில் மாறின்னு வருது. இதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத அனுபவம் தான் இந்த ஃபீல்டில்.
உலகத்தையே புரட்டி போட்ட கோவிட் டைம்ல இதை எப்படி நீங்க மேனேஜ் பண்ணீங்க? ஃபுல் லாக்டவுன் வேற, அப்போ என்ன டிஃபிகல்டிஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க சார்?
மேடம் அது சொல்லப்போனால் திருப்பி வரக்கூடாது, அது ஒரு கொடூரமான நேரம் அது. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய டீம் வந்து மொத்தம் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. உள்ள ஃப்ரண்ட் ஆஃபீஸ்லேயே மொத்தம் எட்டு பேர் ஒர்க் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்கள் ஃபேமிலிஸ் தான். இல்லை வெளியாள் மட்டும்தான் இப்போ வந்து பேசுகிறதா பாருங்கள். அவர் எட்டு ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டோட மிஸ் இருக்காது. ஃபஸ்ட் வேவோட செகண்ட் வேவ் பார்த்தீங்கன்னா பயத்தாலே இருந்தாங்க நிறைய பேர். யாராவது கேட்டாங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டால் நல்லா இருக்கான்னு கேட்க மாட்டாங்க. பாசிட்டிவாக அந்த மாதிரி தான் கேட்டாங்களே தவிர வந்து யாரும் இல்லை. அப்படி பாசிட்டிவ்ன்ட்டு அவங்க என்னமோ என்னமோ தப்பு பண்ணிட்ட மாதிரி அவங்களோட டைம் வந்து கவுண்ட் டவுன் டைம் மாதிரி அவங்களை பயமுறுத்தி பண்ணாங்க. அந்த மாதிரி போய் அந்த அந்த டைமில் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்தது கவுன்சிலிங் தான். இப்போ இங்கேருந்து சோழிங்கநல்லூரில் ஃபோன் பண்ணுவாங்க. அவங்கள அப்போ அங்கங்கே பாயிண்ட் எங்களுக்கு கிட்ட இருபது பாயிண்ட் இருக்குது சென்னையில். அங்கே வெஹிக்கிள் நிற்கும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி ஃபோனில் பேசினே இருப்போம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கீங்களா, இல்லை செகண்ட் ஃப்ளோரில் இருக்கீங்களா, லிஃப்ட்டில் இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னா சாப்பிட்டீங்க சார், வண்டி கேட்குறேன், ஒன் not எயிட்டு கூப்பிட்டோம் வண்டி வரல, நீங்கள் வந்து என்கிட்ட கதை கேட்குறீங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்குள்ளே இன்னொரு டீம் அதை ட்ரேஸ் பண்ணி ஜிபிஎஸ் பார்த்து அந்த அந்த அட்ரஸுக்கு அவங்க வித்தின் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் போய் கவுத்துட்டுவாங்க. அந்த வண்டி யாராவது கவுத்துட்றாங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் எங்கள் ஆள் தான் வந்திருப்பாங்க. நாங்கள் ஜிபிஎஸ்சில் பார்த்து நான் மானிட்டர் பண்ணிட்டுருப்போம். பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் பிக்கப் பண்ணி நிறைய இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இறக்க முடியாது, யாரும் ஹெல்ப்பு வர மாட்டாங்க. எங்கள் ஆளும் பிபி கிட் போட்டு பேஷண்ட்டு பிபி கிட் போட்டு அவங்கள ஸ்லைடர்னு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது, அந்த எக்யூப்மெண்ட்லாம் வச்சு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே இறக்கி நிறைய பேஷண்ட் காப்பாற்றணும். அது லைவாகவே நிறைய பேர் எங்களுக்கு சொல்லுவாங்க. அதில் அது வந்து கடவுளுடைய ஒரு எங்களுக்கு கொடுத்த ஒரு சான்ஸ். எங்களுடைய ஃபீல்டுக்கு இப்படிலாம் ஹெல்ப் பண்ண முடியுன்றதுக்கோசம் நிறைய பேர் பண்ணோம். ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சாயிரம் பேர் காப்பாற்றிருப்போம் கொரோனா பீரியடில்.
இந்த ஐஸ் பாக்ஸ் மூலமா ரெண்டு கோடி பேருக்கும் மேல பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களோட வாழ்த்துக்களும் கண்டிப்பா உங்களுக்கு வந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமாக இருக்குது சார். அதனால தான் இந்தியாவை ஆம்புலன்ஸ் பண்ணி தான் சொல்லிட்டு டைட்டில் வந்து இன்னி இன்றைக்கி Sitting judge P N Prakash sir, ஜெ ஜெயச்சந்திரன், அந்த செல்லம் இருந்தார். லாஸ்ட் இயர் கொடுத்தாங்க எனக்கு இந்த புக்கே ஒரு இது பண்ணி என்னுடைய சூசைட் இது பண்ணி டைட்டில் வந்து அவங்க தான் கொடுத்தாங்க, இந்தியாவின் ஆம்புலன்ஸ் மேனேஜராக சொல்லிட்டேன்.
இந்த பாக்ஸ்க்கான ரைட்ஸ் வாங்கியிருக்கீங்க, அதுக்கான ராயல்டி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கா சார்?
இதுக்கு சார் இல்லை, நானே ஒரு கேரா பிளாட்ஃபாரம், நான் கஷ்டப்பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நான் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு சொல்லிட்டு. இது இந்த தொழில் பண்ணுற பார்த்தீங்கன்னா என்னோட கொஞ்சம் கீழே தான் இருப்பான். அவங்ககிட்ட போய் ராயல்ட்டி என்ன என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போகிறேன்? நல்லா வரும். நான் சொல்கிற ஒரே வார்த்தை எல்லாருக்குமே இளைஞர்கள்லாம் சொல்கிற வார்த்தைனா ஜஸ்ட்டு அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, ஜஸ்ட்டு ஒரு லட்ச ரூபா நீங்கள் ஒரு தொழிலதிபர், ஒரு பாக்ஸோட காசு முப்பத்தஞ்சு ரூபா, ரெண்டு பாக்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாருதி ஓம்னி வாங்குறீங்க, தொண்ணூறாயிரம் ரூபாய் மொத்தமே காஸ்ட்டு. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு விசிட்டிங் கார்டு, ஒரு ஃபோனு எல்லாம் வாங்குறீங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் போட்டு நீங்கள் ஒரு தொழிலதிபர், நீங்கள் ஒரு டிரைவர் வேலைக்கு கொடுக்கலாம். ஒன்றே ஒன்று, அந்த டைமில் ஃபோன் அடிக்கும் போது நீங்கள் எடுக்கணும். இன்னைக்கு வில்லேஜெலாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து தயாராக போனோம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் இருப்பாங்க என்கிட்ட ஸ்டார்டிங்லேருந்து. இன்றைக்கி அவ்வளோ பேர் இன்றைக்கி பட்டி தொட்டிலாம் வீட்டுக்கு ரெண்டு பாக்ஸ் இருக்குது. ஒரு காலத்தில் நாங்களாம் ஒதுக்கி சுடுகாடு போங்க, நீங்கள் ரோடு மேலே இருங்க, இங்கே வராதிங்க, உங்களை பார்த்தாவே கஷ்டமாக இருக்குது, உங்களை பார்த்து அபசாகணும், என்னை பார்த்து ஒதுங்கி போன நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்படி இப்படி காசு கொடுத்துலாம் இருக்காங்க. நான் இப்படி வாங்கிலாம் இருக்கேன். பட் அதுவும் காலெலாம் மாறி இன்னைக்கு தோளில் கைப்பட்டு பேசுகிற அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிருக்கு இன்றைக்கி. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நான் அவங்ககிட்ட போய் நம்ம போய்ட்டு ராயல்ட்டி வாங்க வச்சுங்களேன். இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய் கிடைக்கிற பாக்ஸு நான் ராயல்ட்டி ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா வாங்கினா ரெண்டாயிரம் ரூபா மேலே வரும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா காசுமாக தோணும். அதனால் அது வந்து நான் லைக்கே பண்ணல. இன்றைக்கி அந்த வார்த்தைகள் இருந்தால் போதும். என்னால் என்னால் சொல்லக்கூடாது, கடவுள் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு, நான் அதை பண்ணேன், அந்த ஆத்மாக்களை நான் வாழ்த்தி நல்லா இருந்தால் போதும். என்னால் ஒரு லட்சக்கணக்கான பேர் இன்னும் கொஞ்சம் இந்த ஃபீல்டு வந்தாங்கன்னு அது ஒன்றும் பெருமை தான் வரணும். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா தொழிலை வந்து நிறைய பேர் தொழிலை தொழிலை பண்ணல, ஒரு ஹாபியாக பண்ணுறாங்க. இந்த தொழிலை பண்ணாங்கன்னா என்னோட டாப்பாக நிறைய பண்ணலாம். இன்னும் நிறைய ஸ்கோப் இருக்குது இந்த ஃபீல்டில்.
நீங்க பண்ற இந்த சர்வீஸ் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி உங்ககிட்ட வந்து பேசினவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க சார்?
சார் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து என்னை பிரான்ச்சஸ் கேட்குறாங்க, நீங்கள் வந்துங்க, நீங்கள் வந்து உங்கள் உங்கள் இது கொடுங்கன்னு சொல்லிட்டு வச்சு பண்ணுறாங்க. நான் ஒன்லி ஐடியா மட்டும் கொடுக்குறது. ஏன்னா இப்போ ஃப்ளைங் ஸ்குவாடுன்ற நான் பிரான்ச்சஸ் கொடுத்தேன்னே அவங்க எடுத்து தப்பு பண்ணிட்டாங்கன்னா ஃப்ளைங் ஸ்குவாட் தப்பு பண்ணிட்டுவாங்க. என்னோடய சூப்பர்வைசரில் இருக்க இருபது பிரான்ச்சு வந்து சென்னையில் இருக்குது. அந்த இருபது பிரான்ச்சை நான் கரெக்டாக பண்ணால் போதும். மிச்ச பேரில் இந்த மாதிரி உங்களுக்கு இது தரேன், நீங்கள் பண்ணிங்க, அவ்வளோதான். என் பேரே தரல.
மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ரெண்டு கோடிக்கும் மேல அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இதை தனியாளா பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கான சரியான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எஸ்எஸ் மியூசிக் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
வாய்ப்பளித்த எஸ்எஸ் மியூசிக்கு ரொம்ப நன்றி.